Welcome to Salem resale real estate. நம்ம சேனலுக்கு மொத மொத வந்திருக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களோட பட்ஜெட் தந்தாப்புல வீடுகள், வீட்டு மனைகள், தோட்டங்கள் எல்லாமே நம்ம சேனல் மூலிமா நம்ம விளம்பரப்படுத்துகிறோம். அந்த வீடியோவை பார்த்து டைரெக்டாக அவங்களுக்கே நீங்கள் கால் பண்ணி பேசிக்கலாம். அது இல்லாமல் ஒரு சொத்தை வாங்குறோன்னா கண்டிப்பாக லீகலை பர்ஃபெக்டாக செக் பண்ணிவிட்டு அந்த சொத்தை நீங்கள் வாங்கிக்கோங்க. நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நீங்கள் அப்பப்போ நீங்கள் என்கொயரி பண்ணிவிட்டு அப்பப்போ நீங்கள் இடத்த போய் பாருங்கள். நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிக்கோங்க. நம்ம போடுற வீடியோ சில நாட்கள் அல்லது சில மாதத்தில் பர்டிகுலர் இடம் வந்து வித்துருதுங்க. ஸோ அதனால் அப்பப்போ நீங்கள் என்கொயரி பண்ணிவிட்டு இடத்த போய் பார்த்துருங்க. ஒரு சூப்பரான இடம் விற்பனைக்கு வந்துருக்குங்க. நம்ம சேலம் அயோத்தியா பட்டணம் ஊருக்குள்ளேயே, அயோத்தியா பட்டணம் டு பேலூர் போகிற மெயின் ரோட்டில் முட்டக்கடை பஸ் ஸ்டாப்புக்கு பக்கத்துலேயே மெயின் ரோட் பேஸ்லேயே, பஸ்ஸு போகிற மெயின் ரோட் பேஸ்லேயே நாற்பது சென்ட் இடம் வந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. கிழக்கு திசைங்க, கிழக்கு திசை. இடத்துக்கு முன்னாடி நாற்பது அடி ரோடு வசதியோடு இருக்குங்க. இடத்துக்கு முன்னாடி நாற்பது அடி ரோடு வசதி, அது பஸ்ஸு போகிற மெயின் ரோட் டச்சிலேயே இருக்குங்க இந்த இடம். ஒரு சதுரடி ரேட்டு ஆயிரம் ரூபா சொல்கிறாங்க. நீங்கள் உடனடி கிரயம் பண்ணுறீங்கன்னா ரேட்டை பொறுத்த வரைக்கும் முன்ன பின்ன அட்ஜஸ்ட் பண்ணி தருவாங்க. நல்லா ஒரு சூப்பரான ஒரு இடம். நீங்கள் குடோன் பர்பஸ்க்காக இருந்தாலும் சரிங்க, அல்லது கடைக்கு கடை கடை கட்டி நீங்கள் வாடகைக்கு விடுறதா இருந்தாலும் சரிங்க, மெயின் ரோடு ஃபேஸ்லேயே இந்த ஒரு இடம் வந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. நம்ம சேலம் அயோத்தியா பட்டணம் ஊருக்குள்ளேயே அயோத்தியா பட்டணம் டு பேலூர் போகிற மெயின் ரோட்டில் முட்டக்கடை பஸ் ஸ்டாப்புங்க. முட்டக்கடை பஸ் ஸ்டாப்பு, பஸ் ஸ்டாப்புக்கு பக்கத்துலேயே நாற்பது சென்ட் இடம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. கிழக்கு திசைங்க, நாற்பது அடி ரோடு வசதியோடு இருக்குங்க. ஒரு சதுரடி ரேட்டு ஆயிரம் ரூபா சொல்கிறாங்க. நீங்கள் உடனடி கிரயம் பண்ணுறீங்கன்னா ரேட்டை பொறுத்த வரைக்கும் முன்ன பின்ன அட்ஜஸ்ட் பண்ணி தருவாங்க. ஃபஸ்ட்டு இடத்த வந்து பாருங்க. இடம் உங்களோட மனசுக்கு பிடிச்சதா ரேட்டை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஓனர்கிட்டே நீங்கள் பேசிக்கலாம். பாருங்கள், டிஸ்பிளேல நம்பர் கொடுத்துருக்கேன், அவரோட நம்பருக்கு கால் பண்ணுங்க. அவரு இடத்த கூட்டிகிட்டு போய் காட்டுவாங்க. அது இல்லாமல் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நீங்கள் வந்து பார்க்கணுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களோட சொத்தை விற்கணுன்னா இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கங்க.